அருகில் வா சிறுகதைக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் புவனா. வாங்க கதைக்குள்ளே போகலாம். கார் வேகமாக சீறி பாய்ஞ்சிக்கிட்டு கேட் கிட்ட வந்து நின்றுச்சு. டிரைவர் ஹார்ன் அடிக்க ஓடி வந்து வாட்ச்மேன் கதவை திறந்தாரு. வேக வேகமாக உள்ளே வந்த சந்தானம் தேவகி தேவகி சத்தம் போட்டுக்கிட்டே வந்தார். என்னங்க, என்ன ஆச்சு? ஏன் இவ்வளோ கோவமாக வரீங்க? திவ்யா எங்க? அவள் இன்னும் காலேஜ்லேருந்து வரலையே. காலேஜ்லேருந்து வரலையா? அவளுக்கு எத்தனை மணிக்கு காலேஜ் முடியுது? நாலு மணிக்கு முடிஞ்சிடும். இப்போ டைம் என்ன ஆகுது? மணி ஆறு. ஏங்க இதுக்கு முன்னாடி இப்படியெல்லாம் நீங்கள் கேட்டதே இல்லையே. கேட்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு தேவகி. காலேஜ் போகிறா, நம்ம வம்சத்திலே பொம்பளை குழந்தைங்களே இல்லை, ஒரே பெண் குழந்தைன்னு அவளுக்கு அளவுக்கு அதிகமாக செல்லம் கொடுத்துட்டேன். அதான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. என்ன பண்ணா முதல்ல அதை சொல்லுங்க. தேவா வந்துட்டானா? அவன் இன்னும் வரலையே. அவனுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சுது திவ்யாவை வெட்டி போட்டுடுவான். அவரின் பதற்றம் தேவகியையும் தொத்திக்கொள்ள, முதல்ல என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. காலேஜ் போகிறேன் காலேஜ் போகிறேன்னு சொல்லிட்டு யாரோ ஒரு பையன் கூட சுற்றிக்கிட்டு இருக்கா. என்ன உளறீங்க? என்ன நான் உளறேனா? நேரில் பார்த்த என் ஃப்ரெண்டு என்கிட்ட வந்து சொன்னான். யாரோ என்னவோ சொன்னாங்கன்னு நம்ம பொண்ணை சந்தேகப்படுறீங்களா? இதை பாரு தேவகி, யாரோ சொன்னதுக்காக நான் சந்தேகப்படுறவன் நான் இல்லை. எல்லாத்தையும் தீர விசாரிச்சுட்டு தான் சொல்கிறேன். கொஞ்சம் அமைதியாக இருங்க. அவசரப்பட்டு தேவா கிட்ட எதுவும் சொல்லிடாதீங்க. வரட்டும், நான் அவளை விசாரிக்கிறேன். அதுக்குள்ளே திவ்யாவும் வந்துட்டா. என்ன டேடி சீக்கிரம் வந்துட்டீங்க? ஆமாம், உனக்கு எத்தனை மணிக்கு காலேஜ் முடியுது? நாலு மணிக்கு டேடி. இப்போது டைம் என்ன ஆகுது? ஆறாக போகுது. ஏன் இவ்வளோ நேரம்? ஃப்ரெண்டை பார்த்துட்டு வந்தேன் டேடி. எந்த ஃப்ரெண்டு? என்ன டேடி என்னென்னமோ கேட்குறீங்க? கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. அது கூட படிக்கிறவங்க. ஓங்கி அரைஞ்சன்னா பொய் வேற சொல்ல கற்றுக்கிட்டியா? இப்போது நீ யாரை பார்த்து பேசிட்டு வரேன்னு சொல்லலைன்னு வச்சுக்கோ, நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. தேவா வந்தா அவன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுவேன். உனக்கே அவனை பற்றி தெரியும். அப்பப்போ ப்ளீஸ்ப்பா, அண்ணா கிட்ட எதுவும் சொல்லிடாதீங்க. நான் உண்மையை சொல்லிடுறேன். சொல்லு, யாரை பார்த்துட்டு வர? அப்பாவுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சுன்னு புரிஞ்ச திவ்யா இனிமே எதையும் மறைக்கிறது சரியில்லைன்னு புரிஞ்சுக்கிட்டா.
அப்பா, நான் உண்மையை சொல்லிடுறேன். அவரோட பேர் விஜய், எனக்கு சீனியர். காலேஜ் முடிச்சுட்டு இப்போது ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாரு. நானும் அவரும் மூணு வருஷமாக லவ் பண்ணுறோம். அவர் ரொம்ப நல்லவர்ப்பா. நீங்கள் ஒரே ஒரு தடவை அவரை பார்த்து பேசினா போதும். உனக்கு எவ்வளவு தைரியம், ஒருத்தனை லவ் பண்ணுறேன்னு என்கிட்டே வந்து சொல்கிற. இது உன் அண்ணனுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும்னு தெரியுமா? அப்பா, என்ன ஆனாலும் சரி, நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். பாரு என்ன பேச்சு பேசுகிறான்னு. திவ்யா, என்ன பேசுகிறேன்னு யோசிச்சு தான் பேசுகிறியா? இதை பாருமா, அண்ணா கோவக்காரர் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்காக என்னோடய வாழ்க்கையை நான் சாக்ரிஃபைஸ் பண்ணிக்க முடியாது. எனக்கு கல்யாணம்னு ஒன்று நடந்தால் அது அவரோட தான். இல்லை தேவா வர, ஏங்க தேவா வரான், கொஞ்சம் அமைதியாக இருங்க. அவன் காதுக்கு விஷயம் போச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும். சந்தானம் டென்ஷனாக நின்றுக்கிட்டு இருக்க திவ்யா பயந்து போய் தேவைக்கு பின்னாடி நின்றுக்கிட்டா. என்னாச்சு டேடி? சத்தம் வாசல் வரைக்கும் கேட்குது, என்ன பிரச்சனை? அது ஒன்றும் இல்லை தேவா, காலேஜில் இருந்து லேட்டாக வந்தா அதனால் திட்டுறாரு. அவள் தினமும் இந்த நேரத்துக்கு தானே வரா, இது வரைக்கும் அப்பா அவளை திட்டினதே இல்லையே. இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இதை பாரு தேவா, நமக்கு கோயம்புத்தூரில் இருக்கிற பிஸ்னஸையே கவனிக்க முடியல. இதில் நீ ஊட்டியில் போய் உட்காந்துக்கிட்டு இருக்க. அங்கே நமக்கு பிஸ்னஸ் வேண்டான்னு நான் பல தடவை சொல்லிட்டேன், நீ கேட்க மாட்ற. என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை? இங்கே நீங்கள் பார்த்துக்கிறீங்க, ஊட்டியில் நான் பார்த்துக்கிறேன். இப்போ என்ன ஆச்சு? உன் தங்கச்சி என்ன பண்ணான்னு தெரியுமா? என்ன பண்ணா? தேவா புருவத்தை உயர்த்த, நீ வாரத்தில் சனி ஞாயிறு ரெண்டு நாள் தான் இங்கே வர, அஞ்சு நாளும் ஊட்டியில் தான் இருக்க. அதனால் இங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு உனக்கு தெரிய மாட்டேங்குது. டேடி, டென்ஷன் ஆகாமல் விஷயத்த சொல்லுங்கள். உன் தங்கச்சி யாரையோ லவ் பண்ணுறாளாம். காலேஜ் போகிறேன் காலேஜ் போகிறேன்னு சொல்லிட்டு அவன் கூட சுற்றிக்கிட்டு இருக்கா. யார் கூட? என்ன சொல்கிறீங்க? திவ்யா? தேவா கூப்பிட்டதும் திவ்யா மயங்கி விழுந்துட்டா. திவ்யா பதறி போய் தேவகி ஓட, நான் தான் கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்னு சொன்னேன்ல, அதுக்குள்ளே உங்களுக்கு என்ன அவசரம்? சந்தானம், தேவகி, தேவா மூணு பேருமே திவ்யா திவ்யான்னு கத்திக்கிட்டே இருக்க திவ்யா நல்ல மயக்கத்துக்கு போயிட்டா. தேவகி வேகமாக ஓடி வந்து திவ்யா முகத்தில் தண்ணி தெளிக்க மயக்கம் தெளிஞ்ச திவ்யா, அண்ணா இல்லைண்ணா இல்லைண்ணா என்னை எதுவும் பண்ணிடாதே. ஏய் ஏய் ரிலாக்ஸ், எதுக்கு இப்படி பயப்படுற? அண்ணா அப்பா சொன்னது உண்மைதான், நான் அவரை லவ் பண்ணுறேன், அவர் இல்லைன்னா நான் செத்துடுவேன். திவ்யா தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு தேவா கிட்ட சொல்லிட்டா. What, love பண்ணுறியா? என்ன உளர்ற?
நான் உளரலண்ணா, உண்மையாக தான் சொல்கிறேன். எனக்கு இந்த ஜென்மத்தில் கல்யாணம்னு ஒன்று நடந்தால் அது அவரோட தான். அப்படி இல்லை நான் கடைசி வரைக்கும் யாரையுமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். அப்படி நீங்கள் யாருக்காவது என்னை கல்யாணம் பண்ணி வைக்க நினச்சா நான் செத்து போயிடுவேன். திவ்யா தேம்பி தேம்பி அழ, என்ன டாடி இதெல்லாம்? என்ன என்ன பண்ண சொல்கிற? என்னென்ன பேசுகிறா பாரு. டாடி ஒரு நிமிஷம் அமைதியாக இருங்க. திவ்யா முதல்ல எழுந்து உட்காரு. திவ்யா எழுந்து உட்கார்ந்தா. பதட்டப்படாமல் முதல்ல அவனை பற்றி சொல்லு. அவன் பேர் என்ன? விஜய். என்ன படிச்சிருக்கான்? எம்பிஏ. நீ என்னடா அவகிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க? இருங்க டேடி. பிஸ்னஸாக ஒர்க் பண்ணுறானா? உனக்கு அவனை எப்படி பழக்கம்? எனக்கு சீனியர் அண்ணா. அப்படியா? ஃபேமிலியெல்லாம்? அண்ணா அவர் மிடில் கிளாஸ் தான். அம்மா அப்பா ரெண்டு பேருமே ஸ்கூல் டீச்சர். ஒரே ஒரு தங்கச்சி, பேர் அனன்யா, காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிறா. அவர்கிட்ட எந்த கெட்ட பழக்கமும் இல்லைண்ணா. நீ கோடீஸ்வர வீட்டில் வளர்ந்த பொண்ணு, உன்னால் ஒரு மிடில் கிளாஸ் லைஃப்பை வாழ முடியுமா? நிச்சயமாக முடியுமா? ஏன்னா எனக்கு அவர் கூட வாழறது தான் வாழ்க்கை, இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லை. என்னடா அவளை பேச விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? அப்பா கொஞ்சம் பொறுமையாக இருங்க, எல்லாத்தையும் நிதானமாக தான் செய்யணும்.